ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வைகாசி விசாக பதிவு. விசாகத்துக்கு என்ன செய்யணும், அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இதுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. முருகப்பெருமானுடைய சிறப்புக்குரிய நாட்கள்ல ஒன்றாக வரக்கூடியதுதான் இந்த வைகாசி விசாகம். இந்த ஆண்டு நமக்கு வரக்கூடிய வைகாசி விசாகத்தை எப்ப கொண்டாடணும், எப்படி கொண்டாடணும், அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வைகாசி விசாகம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி இரண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை நமக்கு வைகாசி விசாகம் வந்திருக்கு. விசாக நட்சத்திரம் காலையில எட்டு மணி பதினெட்டு நிமிஷத்துல இருந்து நமக்கு ஆரம்பிக்குது. அதே மாதிரி பௌர்ணமி அன்றைக்கு இரவு ஏழு மணி பதினாலு நிமிஷத்துல நமக்கு துவங்குகிறது. பொதுவா விசாக நட்சத்திரமும் நமக்கு பௌர்ணமியும் நம்ம கணக்கு பண்ணி பார்ப்போம். ஆனா விசாக நட்சத்திரம் என்பது அதுல பிரதானம் அப்படிங்கிறதுனால இருபத்தி இரண்டாம் தேதியே நமக்கு எல்லா முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலும் வைகாசி விசாக திருவிழாவானது கொண்டாடப்படுது. ஏன்னா விசாக நட்சத்திரம் காலையிலே ஆரம்பிச்சிருது அப்படிங்கிறதுனால. ஆகவே இருபத்தி இரண்டாம் தேதியே நாம விசாக திருநாளாக எடுத்துக்கொள்ளலாம். சில சில கோவில்கள்ல அந்த கோவில்களின் பஞ்சாங்க அடிப்படையை வைத்து அது முன்ன பின்ன வேறு உங்களுடைய பகுதிகளில் இருக்கிற கோவில்ல மாற்றங்கள் இருக்கலாம். அதனால உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற கோவில்ல என்னைக்கு விசாகம் அப்படிங்கிறத நீங்க கேட்டுக்கோங்க. இல்லம்மா நாங்க பொதுவாவே விசாகம் பெரிய கோவில்கள்ல நடக்கிறத வச்சுதான் நாங்க எடுத்துக்கிறோம்னா இருபத்தி ரெண்டாம் தேதியே நாம வைகாசி விசாகத்தை கொண்டாடலாம். இந்த விசாகத்துக்கு என்ன சிறப்பு? முருகப்பெருமானுடைய அவதாரமாக நமக்கு சொல்லப்படக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம் உள்ள நாள் அவதார நாளாக நாம கொண்டாடுறோம். அதோட மட்டும் கிடையாது, இந்த விசாகம் அப்படிங்கிற நாள் வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள். விசாகன் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? நிறைய அர்த்தம் இருக்கு. ரெண்டு அர்த்தம் நான் சொல்றேன். வி அப்படின்னா பறவை அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. பறவையாகிய மயில் மேல பயணித்து வரக்கூடியவன் சாகன் அப்படின்னு சொன்னா பயணிப்பவன் அப்படின்னு அர்த்தம். பறவையான மயில் மேல பயணித்து வரக்கூடியவன், அதனால் விசாகன் அப்படின்னு பேரு. விசாலமான கண்களை உடையவன், அதனால் அள்ளி கொடுக்கறதுல வள்ளல், அதனால் அவனுக்கு விசாகன் அப்படின்னு பேரு. விசாகம் அப்படின்னா குளிர்ந்த வசந்த காலம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க எல்லா முருகப்பெருமானுடைய கோவில்லையும் பாத்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகத்தை வசந்த உற்சவம் அப்படின்னு கொண்டாடுவாங்க. விடையாற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. வசந்தோற்சவம், வசந்த மண்டப விழா அப்படின்லாம் நம்ம கேள்விப்படுவோம். அப்படின்னா என்ன?
கோடையினுடைய வெப்பமானது தணிந்து குளிர்ந்த ஒரு காலம் துவங்குகிறது அப்படின்னா அந்த காலத்திற்கு தான் விசாக காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, வசந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில நிறைய முறை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்ல, என் வாழ்க்கையில வசந்தம் வராதா அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கிறோம் இல்லையா? அந்த வசந்தத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான விரத நாள் அப்படின்னா இந்த வைகாசி விசாக திருநாள். முருகப்பெருமானுடைய வழிபாட்டை கல்யாணம் ஆகணுங்கிறவங்க, குழந்தை வேணுங்கிறவங்க, வேறு என்னென்ன பிரார்த்தனைகள் வச்சிருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் விரதமாக இந்த நாளை எடுத்துக்கொள்ளலாம். மற்றவர்கள் சாதாரணமாக நாம முருகப்பெருமானை எப்படி வழிபாடு பண்ணுவோமோ இன்னைக்கு கொஞ்சம் விசேஷமா அவரை நாம வழிபாடு பண்ணலாம். இந்த நாள்ல வழிபாடு பண்றதுனால நம்முடைய பாபங்களும் நம்முடைய சாபங்களும் நமக்கு தீர்ந்து ஒரு வசந்தமான காலம் நம்முடைய வாழ்க்கையில் பிறக்கும். இதற்கு நான் நிறைய உதாரணங்கள் பல வருடங்களா உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம் இதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதாவது பராசர முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர். அந்த முனிவருக்கு ஆறு குழந்தைங்க. ஆறு குழந்தைங்களும் ரொம்ப சேட்டை. ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை சேட்டை பண்ணாலே தாங்க முடியாது. ஆறு குழந்தைங்களும் சேட்டை பண்ணா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் அந்த குழந்தைங்கள்லாம் என்ன பண்றாங்க, தண்ணீர்ல நதி நிலையில விளையாடிட்டு இருக்கிறாங்க. தண்ணீர்ல ரொம்ப நேரம் விளையாடுறது பாவம். அங்க இருக்கக்கூடிய மீன்களையும் மற்ற உயிர்வாழ் பிராணிகளையும் போட்டு தொல்லை பண்றது பாவம். அதனால வெளியே வாங்க அப்படின்னு அவங்க அப்பா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார். ஆனா இவங்க அதை கேட்டு வெளியே வந்த பாடு இல்லை. குழந்தைங்களை ஒரு முறை தண்ணிக்குள்ள இறக்கி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் தண்ணிக்குள்ள இருந்து அந்த குழந்தைங்களை வெளியே கூப்பிடுறது எவ்வளவு கஷ்டம் நமக்கு தெரியுது இல்லையா? இவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். மறுபடியும் மறுபடியும் தண்ணீரிலேயே இந்த பிள்ளைங்க விளையாடிக்கிட்டே இருந்ததா முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. உடனே முனிவர் என்ன பண்ணாரு, அந்த குழந்தைங்களை பார்த்து சாபம் கொடுத்தார். நீங்க நான் சொல்றதே கேட்காம தண்ணியிலேயே ஆடிட்டு இருக்கிறீங்களே, நீங்கள் மீன்களாக போக கடவது அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். முனிவருடைய சாபத்தை வாங்கின அந்த குழந்தைங்க, எங்களுக்கு சாப விமோச்சனம் என்ன சொல்லுங்க, நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கும்போது அப்ப அவர் ஒரு சாப விமோச்சனம் சொல்றார். அன்னை பார்வதியினுடைய அமுத பாலானது முருகப்பெருமான் அருந்துகிற போது அவர் திருவாயிலிருந்து என்றைக்கு ஒரு சொட்டு உங்களுக்கு கிடைக்குதோ அன்னைக்குதான் அந்த சாபமும் பாபமும் நீங்கும், அது வரைக்கும் நீங்க இப்படியே இருங்க அப்படின்னு சொல்லிடுற. முருகப்பெருமான் கையில ஒரு குழந்தையா வளர்ந்து கொண்டு இருக்கிறார். அப்ப அம்பாள் என்ன பண்றார், தன்னுடைய அமுதப்பாலை ஒரு பொன் வள்ளத்துல எடுத்து முருகப்பெருமானுக்கு அந்த பாலை ஊட்டுகிறார். குட்டி குழந்தை பால் குடிக்கும் போது சிந்த தானே செய்யும். ஆனா இந்த குழந்தை சிந்தாதா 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 அப்படின்னு இந்த முனிவர்கள் ஏங்கி கொண்டு இருக்கிறார்களாம். அப்படி முருகப்பெருமான் பால் அருந்தும் போது அந்த ஒரு சொட்டு பாலானது இந்த முனிவர்களுக்காக அவர் சிந்த, அந்த பாலானதை இந்த முனிவர்களாக எப்படி அவங்க எப்படி இருக்கிறாங்க, மீனா இருக்கிறாங்க. இந்த மீன் எல்லாம் அதை பருகிய உடனேயே அவர்களுடைய சாபமும் பாபமும் விலகி அவர்களுக்கு வசந்தமான ஒரு வாழ்க்கை உருவாகியது. அந்த நாள்தான் வைகாசி விசாக திருநாள்ல நன்றியோடு அவர்கள் முருகப்பெருமானை வழிபட்ட நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. அதனாலதான் இந்த வைகாசி விசாக காலத்திற்கு வசந்தோற்சவ காலம் அப்படின்னு பெயர் வச்சாங்க. முருகப்பெருமானை வழிபடுகிற போது நாமும் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ இடர்கள், எவ்வளவோ இன்னல்கள், எவ்வளவோ துன்பங்களுக்கு ஆளாகி இருக்கிறோம். அதிலிருந்து நமக்கும் ஒரு வசந்தம் கிடைக்கணும், நமக்கும் ஒரு மலர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னு தாம நம்ம வழிபாடு செய்யறோம். ஆக பட்ட மரமே ஆனாலும் அந்த பட்ட மரம் எப்படி வசந்த காலத்துல மீண்டும் துளிர்க்குமோ அது போல இந்த வைகாசி விசாக திருநாள்ல முருகப்பெருமானை உள்ளம் முருகி வழிபாடு பண்ணினோம்னா நம்முடைய வாழ்க்கை மறுபடியும் துளிர்க்கும் அப்படிங்கிறது தான் இந்த திருநாளைக்கு உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பு. சரி, இத்தனை சிறப்பான இந்த நாளை எப்படி கொண்டாடணும்? நம்ம வீட்டுல இருக்கிற முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு நல்ல அழகா மலர்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு இஷ்டமான ஏதாவது ஒரு நைவேத்தியம், பஞ்சாமிரதமோ பாலோ அல்லது தேன் கலந்து நாட்டு சர்க்கரை இதை போட்டு நம்ம பால் வச்சுக்கலாம். தேனும் தினை மாவும் கலந்து வச்சுக்கலாம். சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுக்கலாம். பாயசம் செஞ்சு வச்சுக்கலாம். ஒண்ணுமே கிடைக்கலையா, ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வாங்கி வைங்க, போதும். வாங்கி வச்சுட்டு சுவாமிக்கு நாம உள்ளன்போடு அவரை பிரார்த்தனை பண்ணி உள்ளன்போடு அவரை வணங்கி கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் இதுல என்ன தெரியுதோ அதை நம்ம பாராயணம் பண்ணலாம். பாராயணம் பண்ணிட்டு விரதமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க காலையில இருந்து உபவாசமாக இருங்க. இல்ல அப்படிங்கிறவங்க வழிபாட்டோட நாம நிறுத்திக்கலாம். உடல்நிலையும் ஆரோக்கியத்தையும் கவனமா வச்சுக்கோங்க, அதையும் பார்த்துக்கோங்க. கோடை காலமா இருக்கு, அதனால விரதம் இருக்கிறவங்க நிறைய தண்ணீரை நீங்க உங்களுடைய விரத காலத்துல எடுத்துக்கோங்க. பக்கத்துல முருகர் கோவில் எங்க இருக்குன்னு பாருங்க. அன்னைக்கு பால் அபிஷேகம் நடக்கும். எல்லா முருகர் கோவில்லையும் கண்டிப்பா பால் அபிஷேகம், பால் குடம் எடுத்துட்டு போவாங்க. இது எல்லாமே இந்த விசாக காலத்துலதான் நடக்கும். ஏன்னா குளிர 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 முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்றது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். முடிஞ்சா நாமளும் ஒரு லிட்டரோ அரை லிட்டரோ பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். முருகப்பெருமான வழிபாடு பண்ணலாம். காலையில போக முடியலன்னா சாயங்காலமா கோவிலுக்கு போய் முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கோயிலுக்கே போக முடியலையா, சாயங்காலமும் வீட்டுல ஒரு தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. அதுவே போதுமானதாக இருக்கும். நம்மளால என்ன முடியுதோ அதை நாம செஞ்சு முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும். இந்த நெய்வேத்தியம் பண்றதுக்கும் வழிபாடு பண்றதுக்கும் ஏதாவது நேரம் இருக்காமா அப்படின்னு கேட்டா நான் ரெண்டு நேரம் உங்களுக்கு சொல்றேன். காலையில நமக்கு விசாகம் பிறந்ததற்கு பிறகு உண்டான நேரமும் சொல்றேன், மாலையில பௌர்ணமி சேர்ந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நேரமும் சொல்றேன். உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நேரம் என்னங்கிறத பாத்துருவோமா? இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலையில நீங்க பாத்தீங்கன்னா ஒன்பது மணியிலிருந்து மத்தியானம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் அமைந்திருக்கு. அந்த நேரத்துல நம்முடைய வழிபாட்டை வச்சுக்கலாம்.
மாலையில பௌர்ணமியும் சேர்ந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு மணி இருபது நிமிஷத்துல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நாம நம்முடைய வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இந்த நேரம் அப்படிங்கிறத நான் ரெண்டு நேரமா உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நான் இரவு ஒன்பது மணி வரைக்குமே சொல்லி இருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா பௌர்ணமியும் இருக்கு, அன்னைக்கு நமக்கு விசாக நட்சத்திரமும் இருக்கு, வேலை நாளாவும் இருக்கு. அதையும் பார்க்கணும் இல்லையா? சனி ஞாயிறா இருந்தா பரவாயில்லம்மா, நாங்க வேலைக்கு போயிட்டு ஏழு மணிக்கு மேலதாம்மா வீட்டுக்கு வர்றோம், ஏதோ எளிமையா எங்களால முடிஞ்சதை செய்யலனாலும் ஒரு எட்டு மணி எட்டரை மணி ஆயிடுதுமா அப்படின்னு சில பேர் வருத்தமா கேக்குறீங்க. கவலைப்படாதீங்க. உங்களால எப்ப முடியுதோ அப்ப செஞ்சு வச்சு என்ன சின்னதா ஏதோ ஒரு ரெண்டு பழம் வச்சேன்னு முருகப்பெருமான உள்ளன்போடு வழிபாடு செய்யுங்க. கருகி போன வாழ்க்கையை கூட கந்தன் கண்டிப்பாக புத்தம் புது மலராக மாற்றி தருவார். நிறைய பேருக்கு இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வேணும் ஒற்றுமை வேணும்னு தொடர்ந்து நம்முடைய பதிவுல கமெண்ட்ஸ்ல சிலர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கிறேன், அதை போய் பாருங்க. இல்லைன்னா இந்த வைகாசி விசாகத்துல முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. பிரிந்த கணவன் மனைவி அல்லது பிரிஞ்சு இல்ல ஒன்னாதாங்க இருக்கிறோம், ஆனா எங்களுக்குள்ள ஒரு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிறீங்களா? இந்த வசந்தோற்சவ காலத்துல முருகப்பெருமான் வசந்தத்தை எப்படி மற்றவர்களுக்கு தருகிறாரோ அது போல உங்களுடைய மன வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல வசந்தத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களும் இந்த நாளை கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த முருகப்பெருமானுடைய வைகாசி விசாக திருநாள்ல வாய்ப்பு இருக்கிறவங்க நீர்மோர், பானகம் இதெல்லாம் வந்து நீங்க தானம் பண்ணலாம், உணவு தானம் பண்ணலாம். அன்னதானம் ஒன்றே நம்முடைய கர்ம வினைகளை குறைக்க வல்லது. அதை இந்த நல்ல நாட்கள்ல நாம செய்கிற போது அது மேலும் விசேஷமான கூடுதலான பலன் அப்படிங்கிறத நமக்கு பெற்றுத்தரும். ஆகவே இந்த சிறப்பான வசந்தத்தை நம்முடைய வாழ்க்கையில அள்ளி தரக்கூடிய வைகாசி விசாக திருநாளை சந்தோஷமா எல்லாரும் கொண்டாடி எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஓடி போய் வசந்தம் எல்லார் வாழ்க்கையிலையும் வீசணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு முருகனை வேண்டலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.